Hi friends, welcome to Sidhu Kitchen. Innaikku நம்ம கல்யாண வீட்டு சுவையில் எப்படி சிக்கன் கிரேவி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவு சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் குழம்பு மிளகாய் தூள், இது கூடயே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாங்க, நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணுங்க வெங்காயம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து பொடி பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. இதை இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டு ரெண்டு மூணு டைம் எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க பதினஞ்சு நிமிஷத்துலையே. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தாலே தெரியுதுங்க. இதில் மல்லி இலை மட்டும் தூவி சர்வ் பண்ணுங்கள். இது சாப்பாடு சப்பாத்தி கூடலாம் சர்வ் பண்ணலாங்க. பாய்.